வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all, thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சர்க்கரை நோயாளிகள் புரோட்டீன் பவுடர் சாப்பிடலாமா என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அப்படி புரோட்டீன் பவுடர் சாப்பிடுவதாக இருந்தால் எந்த வகையான புரோட்டீன் பவுடரை அவர்கள் சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா செல்களும் சிறப்பாக செயல்பட ஒரு இன்ஃபெக்ஷன் இல்லை ஒரு இன்ஃப்ளமேஷன்லேருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள புரோட்டீன் வந்து ரொம்ப முக்கியம். நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள தினமும் ஒரு குறிப்பிட்ட அளவு புரோட்டீனை உட்கொள்வது மிக மிக அவசியம். இந்த டயட்ரி ரெஃபரன்ஸ் இண்டெக்ஸ் அதன் பரிந்துரைப்படி ஒரு நாளைக்கு ஒரு கிலோ எடைக்கு ஜீரோ புள்ளி எட்டு கிராம் புரோட்டீன் நாம் உட்கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது கிலோ எடையுள்ள ஒரு மனிதன் தினமும் ஐம்பத்தி ஆறு கிராம் புரோட்டீன் உட்கொள்ள வேண்டும். இதில் உடல் உடற்பயிற்சி செய்பவர்கள், விளையாட்டு வீரர்கள் ஆகியோர்களுக்கு சற்று அதிகமாக தேவைப்படும். ஸோ யாரெல்லாம் உணவு மூலம் சரியான அளவு புரோட்டீன் எடுத்துக்கொள்ள முடியவில்லையோ அவர்கள் இந்த புரோட்டீன் பவுடர் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ புரோட்டீன் பவுடர் பார்த்தீங்கன்னா பெரு பெரும்பாலும் மூன்று வகைப்படும். ஒன்று, பால் பொருட்களிலிருந்து பெறப்படும் புரோட்டீன் பவுடர். இதில் வந்து லாக்டோஸ் இருக்கும். எடுத்துக்காட்டு கேசின் வே புரோட்டீன். இரண்டாவது பிளான்ட்ஸ், அதாவது இந்த தாவர வகைகளிலிருந்து பெறப்படும் புரோட்டீன் பவுடர். இதில் வந்து லாக்டோஸ் இருக்காது. எடுத்துக்காட்டு சோயா, பட்டாணி ஆகியவை. அப்புறம் முட்டையிலிருந்து தயாரிக்கப்படும் புரோட்டீன் பவுடர், அதாவது முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கும் அந்த நீர் சத்து நீக்கப்பட்டு அதிலிருந்து தயாரிக்கப்படும் புரோட்டீன் பவுடர். பொதுவாக புரோட்டீன் பவுடரை நாம் தண்ணீர் அல்லது பாலில் கலந்து குடிக்கலாம். ஸோ சர்க்கரை நோயாளிகள் இந்த புரோட்டீன் பவுடர் எடுத்துக்கொள்வதால் நிறைய நன்மைகள் ஏற்படும். ஸோ குறிப்பிட்டு சொல்ல போனால் அவருடைய அந்த தசைகள் வந்து நன்றாக செயல்படும். அப்புறம் இது இது வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்க செய்யும், நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை வந்து மேம்படுத்தும். அதே போல் எலும்புகளை வந்து வலுவடைய செய்யும். அப்புறம் அந்த புரோட்டீன் பவுடர் சாப்பிடுவதால் நமக்கு வயிறு நிறைந்த ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அதனால் நாம் உண்ணும் அளவை குறைத்து இரத்த சர்க்கரையுடைய அளவை குறைக்கிறது உதவி செய்யும்.
புரோட்டீன் பவுடர் சாப்பிடுவதால் கொலஸ்ட்ரால் லெவல் குறைவதாகவும் அப்புறம் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் லெவல் வந்து அதிகரிக்க அதிகரிப்பதாகவும் நிறைய ஆராய்ச்சிகள் கண்டறியப்பட்டிருக்கிறது. இது வந்து நம்ம ஒரு உடற்பயிற்சி செய்வதற்கு முன்னரோ அல்லது பின்னரோ புரோட்டீன் பவுடரை சாப்பிடலாம். சில சமயம் ஒரு எடை உணவாக சாப்பிடலாம். அதாவது காலையில் ஒரு சிற்றுண்டி சாப்பிட்றதுக்கப்புறம் ஒரு லஞ்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இடையில வந்து ஒரு பதினோரு மணிக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ புரோட்டீன் பவுடர் வந்து நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு சில வழிமுறை நம்ம பின்பற்ற வேண்டும். அந்த புரோட்டீன் பவுடர் மேலே இருக்கக்கூடிய அந்த லேபிளை வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக பாருங்கள். அதில் வந்து ஒரு ஸ்கூப் புரோட்டீனில் வந்து நீங்கள் குறைந்தபட்சம் இருபதுலேருந்து முப்பது கிராம் புரோட்டீன் வரைக்கும் இருக்க வேண்டும். அப்புறம் அந்த சர்க்கரை மற்றும் கலோரிகள் குறைவாக இருக்க வேண்டும். அப்புறம் நிறைய புரோட்டீன் பவுடரில் இந்த கஃபேன், கிரியேட்டின் இது போன்ற பொருட்கள்லாம் சேர்க்கப்பட்டிருக்கும். ஸோ அது போன்ற பொருட்கள் சேர்க்கப்பட்ட புரோட்டீன் பவுடரை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் ஒரு சில புரோட்டீன் பவுடரில் ஆர்சனிக், கேட்மியம் இது போன்ற ஹெவி மெட்டல்ஸ் இருக்கும். ஸோ அது போன்ற புரோட்டீன் பவுடரில் புரோட்டீன் பவுடரில் நீங்கள் சாப்பிடக்கூடாது. இந்த வே புரோட்டீன் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ட்ராக்ஷன்ஸ் ஏற்படுத்தலாம். ஸோ குறிப்பிட்டு சொல்ல போனால் இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ், பாஸ்பனேட்ஸ், அப்புறம் இந்த லீவோடோப்பா இது போன்ற மாத்திரைகள் எடுத்துக்கொள்பவர்கள் இந்த வே புரோட்டீன் எடுத்துக்கொண்டால் ஸோ அதில் வந்து இந்த புரோட்டீன் பவுடரோட அது இன்ட்ராக்ஷன் ஏற்படுத்தலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு டாக்டருடைய அனுமதி இல்லாமல் வே புரோட்டீனை சாப்பிடக்கூடாது. அப்புறம் யாருக்கெல்லாம் இந்த லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்கிறதோ அவர்கள் வந்து இந்த லாக்டோஸ் இருக்கக்கூடிய அந்த புரோட்டீன் பவுடரை நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதே போல் யாருக்கெல்லாம் இந்த கிட்னி ஃபெயிலியர், அந்த சிறுநீரக செயலிழப்பு இருப்பவர்கள் புரோட்டீன் பவுடரை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ கேரியோ மெசேஜ், சர்க்கரை நோயாளிகள் புரோட்டீன் பவுடரை சாப்பிடலாம். ஸோ தினம் கூட நீங்கள் சாப்பிடலாம், தவறல்ல. ஆனால் அந்த புரோட்டீன் பவுடரை வந்து நீங்கள் கரெக்டான புரோட்டீன் பவுடரை செலக்ட் செய்ய வேண்டும். ஸோ இதில் வந்து அந்த ஒரு ஸ்கூப்பில் வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது கிராம் புரோட்டீன் இருக்கிறதோ, ஸோ எதில் வந்து இந்த சர்க்கரை மற்றும் கலோரிகள் குறைவாக இருக்கிறதோ, அப்புறம் அந்த அடிஷ்னல் அந்த சேர்க்கக்கூடிய அந்த சேர்க்கைன்னு சொல்லுவாங்க, அந்த கெஃபைன், கிரியேட்டின் இது போன்ற சேர்க்கைகள் இல்லாமல் இருக்க வேண்டும். அது போன்ற புரோட்டீன் பவுடர் நீங்கள் செலக்ட் செய்ய வேண்டும். ஸோ இது போன்ற நீங்கள் புரோட்டீன் பவுடர் செலக்ட் செய்து நீங்கள் தினமும் குடிப்பது ஒன்றும் தவறல்ல. ஸோ இன்றைக்கி சொன்ன தகவல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.